Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து சண்டே ஒரு ஸ்பெஷல் சமையல் தான். பிருந்தாவோட அத்தை மாமா மாப்பிள்ளை எல்லோரும் வராங்க. பிருந்தா இங்கே வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து எல்லோரும் வராங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ஸ்பெஷல் சமையல் செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சிக்கன் சாப்ஸ் செஞ்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. மட்டன் குழம்பு, இது வந்து காரம் இல்லாமல் கொஞ்சமாக ஒரு மட்டன் குழம்பு. இங்கே ஆதிரனை வந்து குளிச்சு எடுத்து கிளம்பிட்டான்.
அம்மாவும் பேரனும் சேம் சேம்ல இருக்கீங்க, மேட்ச் மேட்சிங்
ஆமாண்டா, ஒயிலட் ஒயிலட் வாங்க இங்கே மேடம்.
மேட்சிங் மேட்சிங்ல இருக்கீங்க.
ஆமாம், இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறாங்க. ஆ சரி, சர்ப்ரைஸ் விசிட் வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. சரி வாங்க, இன்றைக்கி வந்து ஆமாம் த்ரீ டேஸு த்ரீ டேஸு வந்ததே அன்றைக்கி பாதி நாள் வெளில வந்தேன்.
அம்மா ரெண்டு நாள்லாம் இல்லைம்மா, நாலு நாள் ஆச்சு.
இப்போ வந்து நம்ம சிக்கன் வடை செய்ய போகிறோம். மதியம் லஞ்சுக்கு அந்த சிக்கன் வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இல்லை மம்மம் மம்மம் இந்தாடா. இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods இல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
அரை கிலோ சிக்கன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. போன்லெஸ்ஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து கொட்டிட வேண்டாம், இது தனியாக வச்சுருங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து வடை பிரட்டுறதுக்கு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டிக்கோங்க. மசாலா நல்லா ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி பிரட்டிக்கோங்க. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். சின்ன வெங்காயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கடலை மாவு சேர்த்தா தான் நமக்கு வந்து வடை மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வரும். கடலை மாவு வந்து ஒரு பைண்டிங்காக இருக்கும். அதுக்காக வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நம்ம சிக்கன் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த தண்ணியவே சேர்த்துக்கோங்க. நல்லா வடை மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு ஒன்று சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து பிரட்டி வச்சுக்கோங்க. இப்போ கையில் போட்டு தட்டி பார்க்கலாம். இந்த அளவுக்கு வரணும்.
ஆதிரன் ம்
சேட்டை பண்ற ஆதிரன்.
ஐயோ,
அவன் பாருங்கள் விளையாட்டு, அவனுக்கு நல்லா சேட்டை பாருங்கள். உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுட்ருக்குறான்.
என்ன அராஜகா!
கை நசுக்க போது ஆதிரன்.
அதெல்லாம் போட, அதெல்லாம் ஜாக்கிரதையாக செய்வான். கீழே விழுறதா இருந்தாலும் அது சேஃபாக மெதுவாக லேண்ட் ஆவான். நாய்ஸ் பொல்யூஷன் பண்ணுறடா.
நீ எடுத்து போடுற ஆதிரன், உனக்கு இல்லாததா?
உனக்கு இல்லாத உரிமையா?
ஆமா.
அதை மட்டும் கீழே போட்டுறாதடா, அது டொம்முன்னு உடஞ்சிடும். தட்டு கீழே போட்டால் உடையாது.
இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வடை போட்டுக்கலாம். வடை போட்டு பிரியாமல் இருந்தால் அப்படியே விட்டுடுங்க. பிரிஞ்சு வந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வடையை திருப்பி போட்டுக்கலாம். மினிமம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ வடை வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு சிக்கன் வடை ரெடி.
இப்போ சிக்கன் வடை ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆதிரனுக்காக போட்டது, குட்டி குட்டியாக. ஆதிரன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு. இந்த நீனே சாப்பிட்டு பாரு, நம்ம கொடுத்தா சாப்பிட மாட்டான். ம், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
சூப்பர் சூப்பர் கண்ணு. கண்டிப்பாக இந்த வடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஹேமாஸ் கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.